சாம்பியனுக்கெல்லாம் சாம்பியன் மல்யுத் வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் வலியோடையும் வேதனையோடையும் கண்ணீரோடையும் தன்னோட ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காங்க. அவருடைய எக்ஸ்தள பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பா கண்ணீர் வடிப்பாங்க. அந்த அளவுக்கு வினேஷ் போகத் அவர்களோட எக்ஸ்தள பதிவு உருக்கமா இருக்குது. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ வெயிட் பண்ணி பாருங்க. 33வது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல வந்து நடந்துட்டு வருது. இந்த ஒலிம்பிக் போட்டியில 206 நாட்டு வீரர் வீராங்கனைகள் வந்து கலந்துகிட்டாங்க. பெண்கள் மல்யுத்த 50 கிலோ எடைப்பிரிவுல இந்திய சார்பா வீரமங்கை வினேஷ் போகத் அவர்கள் களமிறக்கப்படுறாங்க. முதல் போட்டியிலே உலக சாம்பியன் மற்றும் நம்பர் 1 வீராங்கனையான ஜப்பானின் யூ சுகாசிக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கிறாங்க. யூ சுகாசியை வந்து சாதாரணமா நினைச்சிடாதீங்க. 72 சர்வதேச போட்டிகள்ல தோல்வியே காணாத ஒரே பர்சன் you சுகாசி அவர்கள். அவருக்கு வந்து தோல்வியை வந்து பரிசா கொடுத்தவங்க தான் இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள். காலிறுதி போட்டியில முன்னாள் ஐரோப்பிய சாம்பியனை வந்து வீழ்த்தியிருந்தாங்க. அரையிறுதி போட்டியில 5-0 அப்படிங்கிற கணக்குல பேன் அமெரிக்க சாம்பியன் லோபஸ் அப்படிங்கிற ஒரு பர்சனை வந்து வீழ்த்தி இறுதி போட்டிக்கு வந்து வினேஷ் போகத் அவர்கள் வந்து தகுதி பெறாங்க. இதன் மூலமா பெண்கள் மல்யுத்த போட்டியில இறுதி போட்டிக்கு தகுதி பெற்ற முதல் பெண் வீராங்கனை அப்படிங்கிற ஒரு சாதனையை வந்து வினேஷ் போகத் அவர்கள் வந்து பெற்றிருந்தாங்க. இறுதி போட்டி நேற்று நைட்டு நடந்திருக்கு. இந்த போட்டியில அமெரிக்க வீராங்கனை சாரா கில்டு பிராண்டு வந்து சந்திக்கிறதா இருந்திருக்காங்க. ஒரே நாள்ல 8 மணி நேர இடைவெளியில 3 மல்யுத்த வீராங்கனையிடம் வந்து போட்டிட்டு இருக்காங்க. அதனால வினேஷ் போகத் அவர்கள் வந்து ரொம்பவே தளர்வு அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு சத்துக்காக நீராகாரம் வந்து சத்தா வந்து கொடுத்திருக்காங்க. இதனால அவங்களோட வெயிட்ல வந்து மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. வழக்கமா வினேஷ் போகத் அவர்கள் 53 கிலோ பிரிவுல விளையாடக்கூடியவங்க. அவங்களோட இடத்துக்கு வேறொருத்தவங்க வந்து தேர்வானதுனால 50 கிலோ எடை பிரிவுக்கு தன்னை தகுதி ஆக்கிக்கிட்டாங்க. செவ்வாய்க்கிழமை நைட்டு போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட வெயிட்டை வந்து பரிசோதனை பண்ணிருக்காங்க. அப்போதைக்கு வினேஷ் போகத் அவர்கள் 52 கிலோ இருந்திருக்காங்க. அதனால அன்னைக்கு இரவு முழுக்க சாப்பிடாம தூங்காம ஓடுறது ஓடியாடுறது ஸ்கிப்பிங்கு சைக்கிள் ஓட்டுறது ஆவி குளியல் அப்படின்னு வெயிட்டை குறைக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் வினேஷ் போகத் அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க. அவங்களோட வெயிட்டும் கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் வழக்கம் போல ஒலிம்பிக் கமிட்டி உடல் எடையை வந்து பரிசோதிச்சிருக்காங்க. அப்போதைக்கு வினேஷ் போகத் அவர்கள் 50.100 கிராம் வந்து இருந்திருக்காங்க. 100 கிராம் குறைக்கிறதுக்காக முடிய வந்து வெட்டியிருக்காங்க. அப்பவும் வந்து வெயிட்ல எந்த சேஞ்சஸும் நடக்கல. இந்திய தரப்புல இருந்து கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க. ஒலிம்பிக் கமிட்டி ரூல்ஸுக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உடனே வந்து தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க வினேஷ் போகத் அவர்களை. இந்தியாவுக்காக தங்கம் வெல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட களம் இறங்கிய வினேஷ் போகத் அவர்கள் இறுதிப் போட்டியில தகுதி நீக்கம் செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு இடியா வந்து வினேஷ் போகத்துக்கு விழுந்திருக்கு. அவரோட கண்ணுல இருந்து கண்ணீர் மலை வந்து பொங்கி வருது. ஆல்ரெடி நைட்டு முழுக்க எக்ஸசைஸ் பண்ணனால அவருக்கு நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டு கிளினிக்ல வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இந்திய ஒலிம்பிக் தலைவர் PT Usha அவர்கள் அவர்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காங்க. மல்யுத்த போட்டியிலிருந்து ஓய்வு பெறேன் அப்படின்னு வினேஷ் போகத் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. தன்னோட எக்ஸ்தள பக்கத்துல என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, அம்மா நான் மல்யுத்த போட்டியில வெற்றி பெற்றேன், இருந்தாலும் தோற்றேன், என்ன மன்னிச்சிடுமா, உன்னோட கனவும் என்னோட தைரியமும் உடைஞ்சு போயிருச்சு, நீ என்கிட்ட போராட சக்தி இல்ல, 2021-24 மல்யுத்த அனைவருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு எக்ஸ்தள பதிவு வந்து போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 29 வயசாகுது. காமன்வெல்த் போட்டியில தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் வந்து வாங்கியிருந்தாங்க. அரசியல் வழக்குக்கு எதிராக வந்து ரோட்ல இறங்கி மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாரும் வார கணக்குல வந்து போராடினாங்க. இதுல முன்னின்று நடத்தியதுல வினேஷ் போகத்தும் ஒருத்தவங்க. ஒரு 100 கிராம் எடைனால ஒரு வீராங்கனையோட கனவு வந்து இப்ப தகர்க்கப்பட்டிருக்கு. இது உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஏற்படுத்தியிருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.